Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட வீர் வந்துட்டு அர்ணவ் வந்துட்டு ட்ரிங்க் பண்ண கூப்பிட்டான் இல்லையா, அதனால வந்துட்டு ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்துட்டு நம்ம வீர் கேட்குறான், இந்த மாதிரி வந்துட்டு உன்னோட ஃப்ரெண்டு தானே வந்துட்டு மிஸ்ட்ரி, உனக்கு மிஸ்ட்ரியை பத்தி நல்லா தெரியும், சின்ன சின்ன விஷயமும் ஷேர் பண்ணிப்பீங்க, மிஸ்ட்ரி வந்துட்டு எதுவும் யாரையாச்சும் லவ் பண்றாளா, அதனாலதான் வந்துட்டு என்ன பிரேக்கப் பண்ணாளா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அர்ணவுக்கு வந்துட்டு டக்குன்னு கோவம் வந்து எந்திரிச்சேன் சார், வந்துட்டு பர்சனல் லைஃபோட பத்திலாம் பேசாதீங்க சார், அவ வந்துட்டு என்னோட ஃப்ரெண்ட், அவளை பத்தி என்னால தப்பா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். இல்ல நான் வந்துட்டு மிஸ்டே தப்பா வந்துட்டு சொல்றதுக்கு சொல்லல, கேக்குறேன், அவ வந்துட்டு வேற யாராச்சும் லவ் பண்றாளா அதனாலதான் விட்டுட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இதுக்கப்புறம் நான் எதுவுமே கேட்கல, சாரி நீ உட்காரு, ஒரு வருஷமா தெரியும் அந்த ஒரு இதனாலதான் வந்துட்டு கேக்குறேன், வேற எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லும் போது, சரி நீயும் பரியும் லவ் பண்றீங்க தானே, உங்க மனசாட்சிக்கு சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொன்னா, நான் தான் லவ் பண்றேன், நான் மட்டும் தான் லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னா, ஏன் என்னாச்சு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க பார்த்தா வந்துட்டு நீங்க லவ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு, அதான் கேக்குறேன் அப்படின்னு. இல்ல சார் நான் வந்துட்டு லவ் பண்ணல, நான் வந்துட்டு லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு தான் நாங்க இப்போ ஃப்ரெண்டா தான் இருக்கேன். அவ வந்துட்டு கிளியரா சொல்லிட்டா இந்த மாதிரி வந்துட்டு காதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, எப்படி நீ அப்போ இப்படி நார்மலா ஃப்ரெண்ட்லியா இருந்து எப்படி பேச முடியுது உன்னாலும் கேட்டா, நான் மட்டும் லவ் பண்றேன் சார், என்னதான் வந்துட்டு அவ லவ் பண்ணல வேற ஒருத்தவங்க லவ் பண்ணா அப்படின்னா நம்மளும் வந்துட்டு அதுக்கேத்த மாதிரி விட்டுற முடியுமா சார், லவ் லவ் தானே, அதனால வந்துட்டு நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ட்ரிங்க் பண்ணிட்டே வந்துட்டு ரோஹன் அப்படின்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட அர்ணவ் அப்படி சொல்லிட்டான் இல்லையா, அதனால வீருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறேன். என்ன சார் ஆச்சு, நீங்க ஏன் இவ்வளவு சந்தோஷப்படுறீங்க? இல்ல அதனால எனக்கு சொன்னா புரியாது, டைம் ஆயிடுச்சு, நான் வந்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போயிடுவான். யாருமே ஒண்ணுமே பண்ணல, என்னடா இவரு அப்படின்னு தான் இருக்கு. வந்துட்டு நம்மளோட பரி வந்துட்டு வந்து சரி எப்படியாச்சும் ஒண்ணு சொல்லணும், இல்ல இல்ல உன்ட்ட ஒண்ணு கேட்கணும், இல்ல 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 உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தோடய பேசிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னடா சொல்றேன்னு தெரியாம பக்கத்துல வந்துட்டு ஒரு பேட்மேன் ஷர்ட் போட்டு ஒருத்தன் உட்காந்துருப்பாங்க. ஆமா அவெஞ்சர்ஸ்ல ஏன் பேட்மேன் இல்ல, அவர் ஒரு நல்ல ரோல் கண்டிப்பா அவெஞ்சர்ஸ்ல இருக்கணுமே அப்படின்னு சொல்லி பிளேட்டை மாத்துறா. ரோஹன் என்னாச்சு பாரு, ஏன் பாரு இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு கேட்டா, ஆமா ரோஹன் கண்டிப்பா வந்துட்டு அவெஞ்சர்ஸ்ல பேட்மேன் இருக்கணும், ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச. அப்ப நம்ம மிஸ்டேக் கரெக்டா வந்துடுறா, ஹக் பண்ணி வந்துட்டு கங்க்ராச்சுலேஷன், அவார்டு பார்க்க ஒன்ன மாதிரி ஸ்வீட்டா இருக்கு பாரி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ரோஹனை பார்த்து வந்துட்டு மிஸ்டர் கோவப்பட்டுட்டே இருக்கா. பாட்டி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி நிக்கின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கா, அவளை வந்துட்டு ரோஹனுக்காக பேசுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சு கோவப்பட்டுட்டே இருப்பான் நம்ம ரோஹன் மேல. அவன் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட மிஸ்டியும் வந்துட்டு ரோஹன் கையை பிடிச்சான்னு சொல்லிட்டு தண்ணியை தள்ளி விட்டுறா பரி மேல. அதுக்கப்புறம் வந்துட்டு அவளும் வாஷ் பண்றதுக்காக போயிருவா. அப்ப வந்துட்டு நம்ம மிஸ்டர் ரொம்ப கோவத்தோடய பேசிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் பியர் வந்துட்டு அடிச்சிட்டு இருப்பா. நம்மளோட ரோஹன் வந்துட்டு கேட்பா, உனக்கு சாப்பாடுல என்ன வேணும்னு சொல்லிட்டு.
அவனும் வந்துட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஆர்டர் பண்ணிக்கிறான். அவள்கிட்ட கேட்கறான் இது ஓகேவான்னு சொல்லிட்டு அவளும் ஓகேன்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பரியும் வந்துடுறான். வந்து அது ஏன் மிஸ்டர் இவ்வளவு கோவமா இருக்கு, எதுக்கு காதுல இருந்தாலும் இவ்வளவு புகையா வந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டா, ஒண்ணும் இல்லை உட்காரியா அப்படின்னு சொல்லி திட்டினோன்னா அவனும் உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் வந்துட்டு அவ சாப்பிடுறா. ரொம்ப காரமா இருக்கு போல, உனக்கு தான் தெரியும்ல எனக்கு காரம் எல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அப்படி வந்து அதுக்கு ஆர்டர் பண்ண அப்படின்னு சொன்னா, அதான் நான் உன்கிட்ட கேட்டேன் இது ஓகேவான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கிறா. உனக்கு கொஞ்சம் கூட தெரியாது நான் என்ன சாப்பிடுவேன் வைப்பேன்னு கூட, இத்தனை நாள் என் கூட தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவளும் கண்ணா அப்படின்னு திட்டுறா. நம்மளோட பரியும் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் பார்த்துட்டு எதுக்கு நீ சிரிக்கிற அப்படின்னு கேட்டா, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, என்ன ரோஹன் நீயும் இத்தனை நாள் தானே இருக்கா, மிஸ்டேக் என்னென்ன பிடிக்குன்னு பார்க்க மாட்டியா வைக்க மாட்டியான்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே காலையில ஆயிடுது. இப்ப மிஸ்டரும் கார்டன்ல வந்துட்டு தண்ணி இது பண்ணிட்டு இருக்கா. அப்ப வந்துட்டு நம்ம ரோஹன் பார்த்துட்டு பின்னால வழியா போயிட்டு அவளை கையை பிடிச்சி இழுக்கிறான். அவளும் வந்துட்டு தள்ளி விட்டுடுறா. என்ன என்ன எதுக்கு வந்துட்டு இழுக்கிற அப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. எதுக்கு நீ இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, என்ன ஆச்சு, நேத்துல இருந்து நீ சரியே இல்லை மிஸ்டி அப்படின்னு கேட்டா, என்னன்னா சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது வந்துட்டு பாட்டியும் வந்துடுறாங்க. அவளும் வந்துட்டு கோவத்தோட வந்துட்டு செடியை பிடிச்சி நோண்டிட்டு இருக்கா. அப்ப வந்துட்டு பாட்டி வந்துட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும், நிக்கி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு வரா. வந்துட்டு நம்ம ரோஹனை கை கொடுத்துட்டு இந்த மாதிரி உங்கள்கிட்ட போய் அவங்க ரொம்ப பிடிக்கும், நான் வந்துட்டு ஒரு மாடல் ஆகணும்னு ஆசை, ஸோ நீங்க எனக்கு போட்டோகிராஃபரா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி, கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிஸ்டி கோவற மாதிரியே வந்துட்டு நம்ம ரோஹனும் பேசுறான். நம்ம மிஸ்டி செம்ம பொசசிவ் ஆயிட்டு இருக்கா, போட்ட தோண்டி மண் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி உங்களை வந்துட்டு நான் காஃபி ஷாப்ல மீட் பண்ணலாமா வைக்கலாமா அப்படிலாம் கேட்கும்போது நம்ம மிஸ்டேக் செம்ம காண்டாயிருது. அதுக்கப்புறம் வந்துட்டு பாட்டி வந்துட்டு சரி மேலே உட்காந்து பேசலாமே, இவ்வளவு வெயில் அடிக்குது அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பேரும் மேலே போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோஹன் மட்டும் இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்மளோட மிஸ்டிங் தோண்டி தோண்டி அந்த செடியே வெளியே போட்டுடுறா. அப்புறம் நம்ம ரோஹனும் மிஸ்டரும் சேர்ந்து தான் சரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மேலே போய் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ரோஹனும் வந்துட்டு ரொம்ப கோவம் வர மாதிரி தான் பேசிட்டு இருக்கா. அந்த பொண்ணு என்னமோ வந்துட்டு காஃபி ஷாப்ல மீட் பண்ணலாமா, கண்டிப்பா மீட் பண்ணலாம், உங்களுக்கு இல்லாம இல்லையா, லேட் ஆனாலும் வந்துட்டு நம்ம டின்னர் போலாம், இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, ரொம்ப பிரிட்டியா இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல மிஸ்டேக் செம்ம காண்ட் ஆகுது. அப்பதான் வந்துட்டு நம்மளோட பரியும் வந்துட்டு வாஷ்ரூம்ல இருந்து வரா. நம்மளோட மிஸ்டேக் தனியா நிக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அங்க போய் பாரு என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லும்போது அவளும் பார்த்து செம்ம ஷாக்ல இருக்கா. இவன் என்ன இங்க உட்கார்ந்துருக்கா, சரி வா மிஸ்டர் முன்னாடி போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மிஸ்டேக் வரமாட்டேன்னு சொல்லுவா. நம்மளோட பறிப்பு முன்னாடி உட்காந்துட்டு வா மிஸ்டர் எங்கன்னா நின்று ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும் போது ஹாய் வாங்க அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் காலுக்கு மேல கால் போட்டுட்டு உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட ரோஹன் கிட்ட வந்துட்டு பேசிட்டு இருக்கா. வாங்க போட்டோ எடுத்துக்கலாமான்னு சொன்னே போட்டோஸ் தான் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே சரி நம்ம வந்துட்டு நைட் டின்னர்ல மீட் பண்ணலாம், இல்லை காஃபில வந்துட்டு மீட் பண்ணலாம், 4 o'clock என்னன்னு கால் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நம்பர் கொடுங்க, என்னங்க நீங்க நம்பர் கொடுக்காம போறீங்க அப்படின்னு சொன்னே அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் செம்ம கோவம் வருது. அப்படியே ரெண்டு பேரும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வழி அனுப்பிட்டு நம்மளோட ரோஹனும் வந்து உட்காரான். பாட்டியும் வந்துட்டு இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு இல்லையா, ஆமா பாட்டி ஆமா பாட்டின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப உங்க அம்மாட்ட ஓகேன்னு சொல்லிடவா, ஓகே சொல்லிருங்க பாட்டி.
சொன்னோடனே பரியும் மிஸ்டியும் டக்குன்னு ரெண்டு பேரும் என்னதான் உனக்கு கல்யாணம் ஓகேவா அவ கூட அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பேசுறாங்க. என்னது கல்யாணமா பட்டி என்ன பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவனு ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பாட்டிட்டு கேக்குறான், என்ன பாட்டி கல்யாணமா? ஆமா பரவாயில்ல, அதானே வந்துட்டு சொன்னேன், உனக்கு ஓகே தான் இந்த பொண்ணு, நான் போய் ஓகேன்னு சொல்லிடுறவா அப்படின்னு கேட்டா, கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுங்க பாட்டி, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த பொண்ணு எப்படின்னு தெரிஞ்சுக்கணும், மற்ற பொண்ணு நல்ல பொண்ணு தான் இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்னு சொன்னா, அதை பத்திலாம் நீங்க கவலையே படாதப்பா, நீங்க நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நீங்க ஒண்ணுமே இல்லை, எனக்கு கை காலே வேலை நீ ஓகேன்னு சொன்னேன்னு சொன்னா மிஸ்டி வந்துட்டு கோவத்துல, எதுக்கு பாட்டி நீங்க கவலைப்படுறீங்க, நான் சேர்த்து விடுறேன், எங்க ரெண்டு பேரும் பார்த்து எனக்கு நல்லா தெரியும், நான் சேர்த்து விட்டுறேன் உங்களை அப்படின்னு சொன்னா பரிக்கு வந்துட்டு அட கடவுளை என்னடா இது, நம்ம வந்துட்டு லோகன் மேல லவ் பண்ண இந்த மிஸ்டி வேற இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, இந்த பாட்டி இருக்காங்களே, இந்த ஒரு பொண்ணு இருக்கேன்னு சொல்ற, உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்காம தெரியாம ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் கவலை பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சி மைண்ட் வாய்ஸ் ஒரே மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு சரி இருங்க நான் போயிட்டு வரேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போயிடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு கால் மேல கால் போட்டு, ஏய் என்ன பாரு நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்டா, என்ன மிஸ்டர் நீ இப்படி பண்ணிட்ட, அவதான் போடப்பட்ட ஆளுன்னு தெரியும்ல, அவனுக்கு போய் ஓகே சொல்ற, என்னோட ஃப்ரெண்ட் இவ்வளவு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி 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 குசு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. நம்மளோட ரோஹன் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன நடக்குதுங்க, என்ன நீங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் கேர்ள்ஸ் பேசுறது அவங்கள்ட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே போயிடுறாங்க. ஏன் எங்க எனக்கு யாரும் பாய்ஸ் பேசுறது இல்லையா, ஆன்ஸ்டிங்கா இருக்கா அப்படின்னு அவனும் போறான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மிஸ்டிக்கா செம்ம கோவம் வந்து ஒரு பிள்ளை எடுத்து அதை போட்டு பிக்கிறா, போட்டு அடிக்கிறா, நம்ம ரோஹன் மேல இருக்கிற கொடப்பு எல்லாத்தையும் அதில் காட்டுறா. அதுக்கப்புறம் பால்கனியில போய் நிக்கிறா. நம்மளோட ரோஹனும் வந்துட்டு பின்னாடி இங்கே கூப்பிடுறா, என்ன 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 எதுக்கு வந்துட்டு கூப்பிடுறா, எதுக்கு டச் பண்றா அப்படின்னு கேட்டா, எனக்கு கங்க்ராச்சுலேஷன் தான் சொல்ல மாட்டேன், எனக்கு கல்யாணம் வேற நடக்க போகுது, ஸோ கங்க்ராச்சுலேஷன் சொல்லு அப்படின்னு சொன்னா நம்மளோட மிஸ்டி செம்ம காண்டோட கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு போவா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோஹன் வந்துட்டு ஒரு நிமிஷம் இல்லை, நீ தான் வந்துட்டு என்னோட கல்யாணத்துக்கு எல்லாமே வேலை பார்க்கணும், டெக்கரேஷன் பண்ணணும், எல்லாமே நீ தான் பண்ணணும், கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடய போ. இதெல்லாம் பார்த்த ரோஹனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ மனசுல நினைச்சுக்கிறான், நீ வந்துட்டு கோவப்படுறதுல வந்துட்டு அவ்வளவு காதல் இருக்கு மிஸ்டி, இதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனா அந்த மனசு உனக்காக மட்டும்தான் துடிக்குது அப்படின்னு அவன் மனசுல நினைக்கிறான். இங்க நம்ம வீரை தான் காட்டுறாங்க. வீரும் அருணாவும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப வீரோட அம்மா வந்துட்டு உங்ககிட்ட வந்து பேசணும்பா, தனியா பேசணும்னு சொன்னோடனே அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா இங்கேயே சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி வந்துட்டு உனக்கு ஒரு பொண்ணு வந்திருக்காங்க, உனக்கு ரொம்ப பிடிக்கும் அம்மா, இதை பத்தி எல்லாம் பேசாதீங்கம்மா, எனக்கு கல்யாணத்துக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லுவான். அட இந்த பொண்ணை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் அப்படின்னு சொல்லுவான். என்னம்மா எனக்கு தான் தேவையில்லம்மான்னு சொல்லுவான். வந்துட்டு உன் காலேஜ் ஃப்ரெண்ட் ஜான்விப்பான்னு சொன்னா உனக்கு பயங்கரமான விஷயம். என்னம்மா ஜான்வியா அவள அப்படின்னு கேட்பான். ஆமாம்பா அவளுக்கு வந்துட்டு உன்னை ரொம்ப பிடிக்குமா, நீ வந்துட்டு உனக்கு பிடிச்ச பொண்ணை வந்துட்டு நீ தேடி போறதை விட உனக்கு பிடிச்ச பொண்ணுங்க வந்து உன்கிட்ட வர்றது ரொம்ப நல்லதுப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. சரிம்மா உங்களுக்காக நான் கண்டிப்பா பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட அருணாவும் வந்துட்டு கங்க்ராச்சுலேஷன் சார்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க. அப்படியே வந்துட்டு இங்க நம்ம மிஸ்டே தான் காட்டுறாங்க. ஃபேமிலி ஃபுல்லா உட்காந்து பாட்டி எல்லாமே சேர்ந்து வர பாட்டி எல்லாமே அவங்க ஃபேமிலியும் சேர்ந்து உட்காந்து கார்ட்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க.
விளையாண்டுட்டு இருக்கும்போது நம்ம சீன் போற பாட்டி வந்துட்டு அவுட் ஆகுற மாதிரி இருப்பாங்க போல. அதனால வந்துட்டு ஒரு கார்டு திருட்டுத்தனமா எடுப்பாங்க. நம்மளோட மிஸ்டேக் பார்த்துட்டு என்ன பாட்டி நீங்க திருட்டுத்தனமா விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் நம்ம ரோஹனை திட்டுற மாதிரி எனக்கு இந்த மாதிரி சீட்டிங் பண்றாங்க சுத்தமா பிடிக்காது, அவங்க கன் வச்சு ஷூட் பண்ண போல இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. என்னம்மா நான் கார்டு தானே எடுப்பேன், அதுக்கு எதுக்கும்மா இப்படிலாம் வந்துட்டு நீ பேசுற அப்படின்னு கேட்டா, எனக்கு அவ்வளவு கோவம் வருது அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. நம்மளோட ராதிகா பாட்டியும் யாரான்னு சொல்லி பார்த்தா நம்மளோட நிக்கி பொண்ணு தான் உள்ள வரால. அதை பார்த்தா நம்ம மிஸ்டேக்கும் பரிக்கும் செம்ம கோவம் வருது. இதுக்கப்புறம் வேற வீடியோஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.